அதை தேவனிடத்தில் விட்டுவிடுங்கள். என்னக்கா விட சொல்றீங்க, என்னதான் சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறதா எல்லாரோட கேள்வியா இருக்குதுங்க. கரெக்டா நான் சொன்னேன், எதை விட சொல்றீங்க, எதை விடணும்? பாவத்தை விட சொல்றீங்களா? இல்லை நான் வந்து ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன் அந்த தப்பை விட சொல்றீங்களா? இல்லை என்னோட ஃப்ரெண்ட்ஸை விட சொல்றீங்களா? எதை விட சொல்றீங்க? அதான கேள்வி. அதுக்கு நம்ம பைபிள்லேருந்தே பார்க்கலாம். வசனம் Isaiah 43வது அதிகாரம் 18வது வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். அதாவது இங்க கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, பழைய விஷயங்களை நினைக்காதீங்க, முடிஞ்சு போன விஷயங்களை பத்தி யோசிக்காதீங்க. அதாவது இங்க தேவன் எதை சொல்றாருன்னா, நீங்க பழைய யோசனைய விட்டுருங்க, அதை பத்தி யோசிக்காதீங்க. பழைய யோசனைங்கன்னா நம்ம எதை பத்தி அதிகமா யோசிப்போம்? சொல்லுங்களே பார்க்கலாம். நம்ம விக்ட்ரிஸை, நம்ம ஜெயத்தையும் நம்மளோட வாழ்க்கையில நடந்த சிறந்த விஷயங்கள் அதிகமா யோசிப்போமா? இல்லை நடக்காத விஷயங்கள், தோல்வி, கஷ்டம், அதாவது மனக்காயங்கள், இதை அதிகமா யோசிப்போமா? நம்ம அதிகமா யோசிக்கிறது எல்லாமே நெகட்டிவா தான் இருக்கும். அதாவது என்ன சொல்றேன், என்னென்ன தோல்விகளை நீங்க நினைக்காதீங்க. யாராவது உங்களை புறக்கணிச்சிருந்தாங்கன்னா, நம்மளை செலக்ட் பண்ணல, உங்களை விட்டுட்டாங்கன்னா அதை பத்தி நினைக்காதீங்க. கசப்பை வளர்த்திக்காதீங்க. அதாவது பழைய யோசனைகள், பழசான யோசனைகள் நம்ம நினைச்சு பார்க்குறோம்னா முக்கால்வாசி அது வந்து நம்மளை இன்னும் வருத்தப்படுத்தும். இல்லைன்னா நமக்கு அவங்க மேல கசப்பு உண்டாகும். வருத்தம்னா எப்படி, அவங்க நம்மளை ஒரு தடவை காயப்படுத்திருப்பாங்க, ஆனா நீங்க யோசிச்சு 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 உண்மையாலுமே பல தடவை உங்களையவே காயப்படுத்திக்குவீங்க. அதாவது நான் இங்க ஒருத்தரோட பேசுறது கேட்டேன். அதாவது வந்து நீங்க வந்து ஒருத்தர் நம்மளை ஹர்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம மன்னிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க என்னை இப்படி பண்ணிட்டாங்க, என்னை இப்படி பண்ணிட்டாங்க, எனக்கு இப்படிலாம், அதாவது நம்ம மேல தப்பு இல்லாம இருக்கலாம், அவங்க மேலதான் தப்பா இருக்கலாம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா, அதை பத்தி யோசிச்சு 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 அவங்க ஒரு தடவை நம்மளை காயப்படுத்தியிருப்பாங்க, நம்மளோ அதை யோசிச்சு யோசிச்சு பல தடவை நம்மளையே காயப்படுத்திக்கிறோம். அதுதான் வசனம் சொல்லுது. தேவன் சொல்றார், நீங்க பழச பத்தி யோசிக்காதீங்க, அதை விட்டுருங்க. எப்படி விடுறது? இந்த மாதிரி விஷயங்களை எப்படி விட முடியும்னா, நம்ம அவங்கள மனப்பூர்வமா மன்னிச்சா மட்டும்தான் நம்மளால அவங்கள மன்னிக்க முடியும், விட முடியும். அதாவது நான் ஒரு இதுல ஒருத்தரோட பிரசங்கத்துல அவர் சொல்றதை நான் கேட்டேன். அதாவது பிட்டர்னஸ், அதாவது கசப்புங்கிறது எப்படின்னா, நீங்க மத்தவங்க யாருக்கும் நீங்க பண்ற விஷத்தை நல்லா ப்ரிப்பேர் பண்ணி கடைசியில நீங்களே குடிச்சுக்கிறதான். அதாவது நம்ம வந்து மன்னிக்காமையும் நம்ம அதை விடாமலும் இருந்தோம்னா, நம்ம வந்து ஒரு மனுஷனோ இல்லை நம்ம தோல்வியோ எதையாவது குறித்து நம்ம மனசுல வந்து நம்ம கசப்பை வளர்த்திக்கிறோம். கசப்பை வளர்த்தனோம்னா நமக்கு வந்து எந்த விஷயத்துலையுமே வெற்றி கிடைக்காது. கசப்புகள் என்ன பண்ணும்னா, நம்ம வாழ்க்கையோட முன்னாடி போற அடுத்த பாதைக்கு உண்டான வழியை வந்து அப்படியே பிளாக் ஆயிரும். அதுக்கு நான் அடுத்த வசனத்தை படிங்களேன், 19வது. இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன், இப்பொழுதோ அதோ தோன்றும், நீங்கள் அதை அறிவீர்களா? நான் வனாந்தரத்திலே வழிகளையும் அவாந்தரத்திலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். அதாவது தேவன் இங்க சொல்றாரு, உன்னால பழச பத்தி மறக்க முடியல, பழச நீ விடலைன்னா புதுசு உன் கண்ணுல முன்னாடி இருக்கிறது உனக்கு தெரியாது. முன்னாடி பெரிய பெரிய ஆறா இருக்கலாம், அதாவது வந்து பெரிய பெரிய மிராக்கல்ஸே இருக்கும். ஆனா நம்ம அதை சுதந்திரிக்கிறதுக்கும் நம்ம அதை போய் பார்க்கறதுக்கும் நம்மளோட திரை எதை வச்சு மூடுதுன்னா நம்மளே பழைய விஷயங்களை வச்சு மூடிக்கிறோம். இதைத்தான் நான் சொல்றேன், விட்டுருங்க, let it go. ஏன்னா தேவன் அதை பார்த்துக்குவார். ஆமா அவங்க பண்ணது சரியில்லை தான், ஆமா இந்த தோல்வி பெரிய தோல்வி தான், ஆமா இது பெரிய கஷ்டம்தான். ஆனா நீங்க அதை விடும் பொழுது தேவன் வந்து உங்களுக்கு இங்க வசனம் சொல்ற மாதிரி புது வழிகளை பார்ப்பீங்க. வசனம் சொல்லுது, நான் புது வழியை கிரியேட் பண்றேன், அதை நீங்க பார்த்தீங்களா? எப்படி பார்க்க முடியும்? நம்ம கண்ணு திறந்திருந்தாதான் பார்க்க முடியும். இந்த மாதிரி பழைய விஷயங்களை பத்தி யோசிச்சு பழைய விஷயங்களை விடாம புடிச்சுக்கிட்டு ஹோல்ட் ஆன் பண்ணிக்கிட்டே பிடிச்சிருந்தோம்னா புதிய விஷயங்கள் தெரியாது. பைபிள்ல வந்து பல பேர் இருக்காங்க. ஆனா அதுல ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், அதாவது விட்டுட்டு லைஃபை மூவ் ஆன் ஆகிறது, கடவுள்கிட்ட விட்டுட்டு மூவ் ஆன் ஆன பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னா பைபிள்ல தாவீது தான். அவர் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நம்ம கேட்டோம்னா அவர் எப்படிதான் நடக்கிறார், அடுத்த லைஃப்ல போறாருங்கிற மாதிரி தான் இருக்கும். முதல்ல நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அவரோட ஃபாதர், அவங்க அப்பாவை பத்தி அவருக்கு உண்மையாலுமே அவர் வீட்டில் நம்ம எல்லாருமே ஃபர்ஸ்ட் அக்செப்டன்ஸும் ஃபர்ஸ்ட் நம்மளை யார் ஏற்றுக்கணும்னு நினைப்போம், நம்ம பேரண்ட்ஸ் தான். அங்கிருந்து தான் நம்மளோட லைஃபு ஸ்டார்ட் ஆகுது. இங்கே தாவீது வாழ்க்கையோ அவங்க அப்பா அவர் ஒரு மனுஷனாவே உண்மையாலுமே கன்சிடர் பண்ணல, அவர் கொடுக்குற ரெஸ்பெக்ட் கொடுக்கல. அதனாலதான் அவர் என்ன பண்ணாரு, அதாவது இப்படி சொல்லலாமே, அவருக்கு வந்து பசங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க, அண்ணாக்கள் இருந்திருக்காங்க தாவீது. அவங்களையெல்லாம் வந்து உண்மையாலுமே நல்லா படிக்க வச்சு நல்ல வேலைக்கு, கவர்மெண்ட் வேலைக்கு, அவர் ஆர்மிஸ்ல தான் ஒர்க் பண்ணாங்க, அந்த வேலைக்கு அனுப்புனார் அவங்க அப்பா. ஆனா தாவீது என்ன பண்ணாரு, போய் ஆடு மேய்க்க விட்டுட்டார். அதாவது வந்து அவர் வாழ்க்கையில நடந்தது நியாயமே கிடையாது. அவருக்கு வந்து இது மனப்பெரிய கஷ்டமா தான் இருக்கும். அதாவது ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும் போது அவர் ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கலாம், அதாவது நான் ஏன் இங்க உட்காந்து ஆடு மேய்க்கணும், எங்க அண்ணாக்கெல்லாம் நல்லா தானே இருக்காங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் இதை நான் அனுபவிக்கிறதுக்கு. அதாவது தாவீதுக்கு வந்து அவங்க சொந்த அப்பாவே அவருக்கு எந்த அக்செப்டன்ஸும் கொடுக்கல. அதாவது எப்படி சொல்லலாம்னா, சாமுவேல் வந்து அவரோட மகன்ல ஒருத்தங்களை வந்து ராஜா வாக்குவேன்னு சொல்லும் போது அவங்க அப்பா வந்து தாவீது அதுக்கு ஏற்றவன் இல்லைன்னு அவங்க அப்பாவே முடிவு பண்ணிட்டாரு. அதனால தான் தாவீது அந்த இடத்துலயே இல்லை. சொல்லப்போனா அந்த எல்லா பசங்களையும் பார்த்துட்டு சாமுவேல் இவங்க இல்லை, இவங்க இல்லை, இவங்க இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியில வேற யாராவது உனக்கு மகன் இருக்கானோன்னு சொல்லும் போதுதான் அவங்க அப்பாவுக்கு தாவீதுன்னு ஒரு மகன் இருந்தானே ஞாபகமே வருது. அப்புறம்தான் வந்து தாவீதும் வராரு. நம்ம வீட்லயும் வந்து நமக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கிற அக்செப்டன்ஸ், நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா சில விஷயங்கள் அவங்க சப்போர்ட் பண்ணலாம், சில விஷயங்களை சப்போர்ட் பண்ணாம இருக்கலாம். ஒரு புதுசாக நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், புதுசாக நான் ஒரு இதை பிளான் பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து பேரண்ட்ஸ் நமக்கு சில நேரம் சப்போர்ட் பண்ணுவாங்க, சில நேரம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களோட திங்கிங்க்கு அவங்க ஒரு டிசிஷன் எடுத்துக்கிறாங்க. அதாவது இங்கே வந்து அவங்க அப்பா வந்து அதே மாதிரி தான் தாவீதை ஒரு ஆளாவே மதிக்கல. அதாவது அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அவருக்குன்னு கொண்ட ஒரு தகுதியை அவரு கொடுக்கல. அவங்க அப்பா தான் அப்படி இருக்காருன்னா அவரோட அண்ணாக்கள் அதை விட மோசம்தான் நான் சொல்லணும். ஏன்னா தாவீது வந்து போய் அவங்க அண்ணாக்களுக்கு வந்து அந்த போர்க்களத்துல சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க அண்ணாக்கள் என்ன சொன்னாங்க, நீ எதுக்கு இங்க வந்த, போய் ஆடை மேய்க்க வேண்டியது தானே, இங்க என்ன உனக்கு வேலை. அதாவது அவங்க அண்ணாக்கள் வந்து அங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க, ஆர்மிஸ், அவ்வளோ பெரிய ஆர்மிஸ்க்கு நடுவுல அண்ணாக்கள் வந்து தாவீதை வந்து கேவலமா பேசுறாங்க, கீழ்த்தர பண்ணி பேசுறாங்க. அதாவது தாவீதுக்கு அது கண்டிப்பா கஷ்டமா தான் இருக்கும். எப்படி ஒருத்தர் நம்மளை பத்தி கேவலமா பேசும்போது நமக்கு என்ன சந்தோஷமாவா இருக்கும்? கண்டிப்பா அவருக்கு கஷ்டமா தான் இருந்திருக்கும். ஆனா வசனங்க நீங்க படிச்சீங்கன்னா தாவீது திரும்பி போனார் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கும். அதாவது அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அவர் அங்க நின்று அவங்க அண்ணா கிட்ட வாதாடலை, என்னைய பத்தி ஏன் இப்படி பேசுறீங்க, நான் வந்து என்ன தப்பு பண்ணேன், நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், எனக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் வேணும், எனக்கு வேணும், அது வேணும், எனக்கு சரியில்லை, நீங்க தான், அந்த மாதிரி எதையுமே தாவீது பண்ணல. அவர் என்ன பண்ணாரு, நீங்க என்ன வேணாலும் பேசிக்கங்க, அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு அவர் அடுத்த லெவலுக்கு போயிட்டாரு. அடுத்த லெவல்னா என்ன, அப்பதான் அவர் கோலியாத்தை பார்த்தாரு, கோலியாத்தை வீழ்த்தினாரு, அந்த ஊர்ல பெரிய மனுஷனா உருவானாரு. அதாவது நம்ம லைஃப்ல நமக்கு ஒரு விக்டரி கண்டிப்பா இருக்கும். நமக்கு கர்த்தர் ஒரு விஷயத்த வெற்றியா வச்சிருப்பாரு. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் ஒண்ணு கண்டிப்பா நடக்கும். இதை நீங்க ஒரு சோதனையாவும் கன்சிடர் பண்ணலாம், இதை ஒரு டெஸ்டாவும் நீங்க நினைச்சுக்கலாம். அதாவது நீங்க வந்து இப்ப அதுக்கு முன்னாடி உங்களோட விக்டரி அடையறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள், சில பேர் உங்களை இதா பேசுவாங்க, சில பேர் உங்களை நம்ப மாட்டாங்க, சில பேர் வந்து உங்களை இன்னும் மோசமா பேசுவாங்க, சில யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, உங்களை கேவலமா நினைப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க? இங்க தாவீது என்ன பண்ணாரு, விட்டுட்டாரு, அதை பத்தி எந்த இதுவுமே எடுக்கல. அதே மாதிரிதான் நம்மளும் என்ன பண்ணணும்னா, யாரு என்ன பேசினாலும் என்ன நடந்தாலும் நான் அதைய தாவீது மாதிரி விட்டுறேன், ஏன்னா என்னோட அடுத்தது கோலியாத் தான் என்னோட டார்கெட்டு, கோலியாத்தை வீழ்த்துறதான் என்னோட கோலு. நீங்க ஒரு வேளை விடாம, ஒரு வேளை தாவீது அங்க நின்று வழக்காடிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பா அவரால் அடுத்த லெவலுக்கு போயிருக்க முடியாது. உங்களை அந்த மாதிரி யாராவது பண்றாங்கன்னா நீங்க முதல்ல என்ன பண்ணா, ஓ எனக்கு இது பின்னாடி அடுத்தது ஏதோ கர்த்தர் பெருசா வச்சிருக்காரு, அதனாலதான் இது முன்னாடி வந்து இப்படி நிக்குது. இந்த நம்ம ஐசியால வசனம் படிச்சோம் பாத்தீங்களா, அதுல என்ன சொல்லுது, நீங்க இதெல்லாம் மறந்தாதான் உனக்கு முன்னாடி இருக்கிற ஆறுகள், முன்னாடி இருக்கிற வெற்றியெல்லாம் தெரியும். நீ இதையே யோசிச்சுக்கிட்டு இதையே புடிச்சுக்கிட்டு இதையே இது பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா உன்னால அடுத்த லெவலுக்கு போகவே முடியாது. நம்ம லைஃப்ல நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும். கர்த்தர் நம்ம எல்லாத்துக்குமே பல பல படிகளை வச்சிருக்காரு, பல பல சாதனை பண்ணணும்னு தான் விரும்புறாரு. ஆனா நம்ம அதே ஒருவேளை தாவீது பண்ணல, நம்ம அந்த மாதிரி பண்ணியிருந்தோம்னா நம்ம அங்கே தான் ஸ்டாக்னட்டா அங்கே தான் அதே லெவல்ல தான் இருப்போம். இது வந்து தாவீது வாழ்க்கையிலேருந்து நம்ம கத்துக்கணும். அதாவது வந்து இங்க வந்து அவர் வாழ்க்கையில வந்து அடுத்த மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, அவருக்கு வந்து அதாவது அரசாங்கத்துல வேலை கிடைச்சது. அதாவது பேலஸ்ல அவருக்கு வந்து இந்த பாடுற வேலை, சாலுக்கு பாடிட்டு இருந்தார். அவர் சாலுக்கு வந்து நல்லதுதான் பண்ணார். அதாவது வந்து அவர் பாடும்போது தாவீது பாடி அவர் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வாசிக்கும் போது சவுலுக்கு வந்து அது ரொம்ப இனிதா இருந்தது, அவருக்கு மனசு ஆறுதலா இருந்தது. ஆனா சவுல் வந்து அதை மாதிரி தாவீதை நினைச்சாருன்னா ஆரம்பத்துல நல்லவரா தான் இருந்தாரு. ஒரு கட்டத்துல அவருக்கு பொறாம வந்துருச்சு. வந்தப்போ என்ன பண்ணாரு அவர், வந்தது தாவீது அவருக்கு முன்னாடியே நின்று அந்த வாக்கியத்தை வாசிச்சுக்கிட்டு சவுலுக்காக தான் பாடுறாரு. ஆனா சவுல் என்ன பண்ணிட்டார், ஒரு தடவை ஈட்டி எறிஞ்சு ஈட்டியை அவர் மேல எரிஞ்சார். வசனம் சொல்லுது அவர் நுனிவுல தப்பிச்சிட்டார். அதாவது இங்க வந்து தாவீதுக்கு நடக்கிறதும் ஒரு அநியாயமான விஷயம். நான் மத்தவங்களுக்கு நல்லது தானே நினைச்சேன், நான் மத்தவங்களுக்கு நல்லது தானே பண்றேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? அதுவும் நான் யாருக்காக பண்றேனோ அவங்களே எனக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி என்னை வந்து தள்ளணும். அதாவது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆயிடுது, சவுல் வந்து தாவீதை வந்து கொலை பண்ணுங்கன்னு ஆட்களை வேற அனுப்புறாரு. அதாவது தாவீது வந்து அவரோட இளமை காலத்துலலாம் பாதி நேரம் ஓடி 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 அவர் கூட இருந்த குரூப் பீப்புளோட ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் வாழ்ந்துகிட்டு இருந்தார். அதாவது அவர் வாழ்க்கையில வந்து அவருக்கு சந்தோஷமே அந்த இளமை காலத்துல இருந்ததானா இல்லை, ஏன்னா அவர் உயிரை பிடிச்சிக்கிட்டு ஓடுறாரு. அதாவது நான் ஒரு இதை படிச்சிருக்கேன், அதாவது ஒரு கோட்டு படிச்சேன். சிங்கம் ஒரு மானை துரத்துதுன்னா இப்ப வரைக்குமே அதிகபட்சமா மான்கள் தான் ஜெயிச்சிருக்கான் சிங்கத்தை விட. ஏன்?
ஏன்னா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா சிங்கம் வந்து அது சாப்பாட்டுக்கு தான் ஓடுது, ஆனா மான் தான் உயிருக்காக ஓடுது. தான் உயிரை விட முடியுமா? அதை ரெஸ்ட் எடுக்க முடியுமா? இல்லை. சிங்கத்துக்கு இந்த மான் போனா இன்னொரு மான், ஆனா மானுக்கோ இதுதான் ஒரே உயிர். தாவீதுக்கும் அப்படிதான் இருந்திருக்கும். அவரும் ஓடிக்கிட்டே தான் இருந்தார். அதாவது வந்து இன்னைக்கு ஒரு ராத்திரி அவர் நிம்மதியா தூங்கியிருக்க முடியுமா? ஒருவேளை வந்து இன்னைக்கு வந்து சவுல் என்னை பார்த்துட்டா என்ன பண்றது, அந்த மாதிரி தான் அவரோட இளமை காலங்கள்ல ஓடிட்டு இருந்தார். ஆனா அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிது. அதாவது வந்து சவுல் தூங்கிட்டு இருந்தார் அவரோட ட்ரூப்ஸோட, தாவீதுக்கும் ஒரு சான்ஸ் கிடைச்சிது. ஆனா வசனம் சொல்லுது, என் தேவனுக்கு எதிராக இதை நான் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் சவுலை அப்படியே விட்டுட்டு அவரோட துணியில ஒரு பாதியை மட்டும்தான் கட் பண்ணிட்டு போனார். ஒரு மனுஷனால எப்படி அப்படி இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்னா, இந்த சவுல் வந்து என்னை என் வாழ்க்கையை தீர்மானிக்கல, தேவன் தான் என்னை தீர்மானிக்கிறன்னு நினைச்சா மட்டும்தான் நம்மனால அப்படி விட முடியும். நம்ம லைஃப்ல நமக்கு எதிராக நிறைய பேர் சவுல் மாதிரி கிளம்பலாம் வருவாங்க. ஏன்னா வசனம் சொல்லுது, இந்த உலகத்திலே உபத்திரவங்கள் உண்டு. தேவனே சொல்றாரு, நீங்க டெய்லியும் கண்டிப்பா ஏதாவது புது புது ப்ராப்ளம்ஸ், புது புது ஆட்கள் மூலமா ஃபேஸ் பண்ணுவீங்க. அது ஆட்களா இருக்கலாம், இல்ல ஒரு ஸ்டடீஸா இருக்கலாம், இல்ல ஒரு பிஸ்னஸா இருக்கலாம், ஒரு வேலை செய்யற இடத்துலயா இருக்கலாம், வேலை கிடைக்கிறதுலயா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் மூலமா இருக்கலாம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து கண்டிப்பா வரும். ஆனா அதையெல்லாம் நம்ம மேற்கொள்ளணும்னா நம்ம உண்மையாலுமே அதெல்லாம் பத்தி நினைக்காம அதை let go பண்றது இடத்துல let go பண்றது, மன்னிக்க வேண்டிய இடத்துல மன்னிச்சா மட்டும்தான் நம்மனால தாவீது மாதிரி அடுத்த லெவலுக்கு போக முடியும். அதாவது எப்படி சொல்லலாம்னா, ஒரு கட்டத்துல வந்து சவுல் இறந்துட்டாரு. ஒரு கட்டத்துல சவுல் இறந்துட்டாரு. தாவீதுக்கு வந்து நியூஸ் போகுது, சவுல் இறந்துட்டாரு. என்னை சாவடிக்கணும்னு தேடி வர என்னோட எனிமி எதிரியை வந்து செத்துட்டானா நம்ம என்ன பண்ணுவோம்? நானா இருந்தா பார்ட்டி கொண்டாடுவேன், இனிமேல் நான் நிம்மதியா தூங்கலான்டா ஏசியை போட்டு, இனிமேல் அவன் வருவானா வரமாட்டானா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் நம்ம நினைப்போம். ஆனா வசனம் சொல்லுது, தாவீது வந்து அழுதாராம். சவுல் இறந்துட்டாருன்னு தாவீது அழுதாராம். அவரால் எப்படி அழுக முடியும்? ஏன்னா அவர் வந்து இந்த விட்டுடணும், இதை பத்தி நம்ம அவரை மன்னிச்சு விட்டுறணுங்கிறத அவரு கத்துக்கிட்டார். அதாவது சொல்ல போனா அதுக்கப்புறம் தான் அவர் ராஜாவாகவே மாறினார். இப்ப வரைக்குமே வரலாறுல ஜூயிஷ் ஹிஸ்டரியில பெஸ்ட் கிங்னா அவங்க டேவிடை தான் சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கர்த்தர் அவரை உயர்த்தினார். எப்படி அவரை உயர்த்தினார்? அவர் இந்த மாதிரி கர்த்தரை நம்பி விடுறது, அதாவது வந்து சவுல் மேல அவருக்கு எந்த கசப்பும் இல்லை, அதனாலதான் அவரால் வந்து மேற்கொள்ள முடிஞ்சது. அதாவது சொல்ல போனா அவர் சிங்காசனமாயி பல வருஷங்கள் கழிச்சு கூட அவர் ஒண்ணு கேட்கிறாரு. அதாவது சவுல் குடும்பத்துல இன்னும் யாராவது ஒருத்தங்க இருக்காங்களா, நான் அவங்களுக்கு நன்மை செய்யணும். அதாவது ஒரு கசப்புள்ள மனுஷன்கிட்ட இந்த மாதிரி வார்த்தைகளே வராது. அவர் அதாவது விட்டுட்டாரு, கர்த்தர் அதை பார்த்துக்குவாருன்னு விட்டுட்டாரு. எங்க மன்னிக்கணுமோ அங்க மன்னிச்சாரு. அவர் விட்டது மட்டும் இல்லாம அடுத்த ஸ்டெப்போ என்ன செய்யறாரு, அவங்க குடும்பத்துல யாருக்காவது நல்லது செய்யணுமா. நம்ம லைஃப்ல நம்மளும் தாவீதுக்கு இருந்து கத்துக்க வேண்டிய விஷயம் அதுதான். கர்த்தர் நம்மளே தாவீது மாதிரி ஒரு உயரத்துக்கு கொண்டு போகணும்னா, சிங்காசனத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி வர ஆஷஸ், அதாவது வந்து பைபிள் இங்கிலீஷ்ல என்ன இருக்கும்னா பியூட்டி ஃபார் the Ashes, சாம்பலுக்கு பதிலாக சிங்காசனம். சவுல் அவருக்கு ஒரு சாம்பல் தான். ஏன்னா சவுல் வந்து அவரை துரத்துனார். ஆனா அவர் சிங்காசனம் போகணும்னா இந்த சாம்பலத்தை பத்தி அவரு மன்னிக்கணும், மறக்கணும். நீங்களும் நானும் சிங்காசனத்துல தாவீது மாதிரி ரீச் பண்ணணும்னா, நம்ம கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை நம்ம பெறணும்னா, நம்மளே தாவீது பண்ண செயலை தான் பண்ணணும். விடணும், மன்னிக்கணும், கர்த்தர் பார்த்துக்குவார்னு நம்பணும். அதாவது நம்ம அதாவது வந்து இங்க வந்து Jesus கூட நிறைய டிசைபிள்ஸ் இருந்தாங்க. அதுல உண்மையாலுமே ரொம்ப ஆக்டிவா வைப்ரண்டா இருந்தது யாரு? ரொம்ப எப்போதுமே ஸ்டூடியஸா இருந்தாருன்னா யாரு? இப்போ ஸ்டூடியஸ் இந்த சென்ஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் முந்திரி கொட்டை மாதிரி பிஹேவ் பண்ணது யாருன்னா பேதுரு தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் போய் என்ன கேட்கிறாரு இயேசு கிட்ட, நான் 7 தடவை மன்னிச்சா போதுமா? அதாவது என்ன சொல்றாருன்னா, அது நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது, நீங்க மன்னிக்கணும்னு சொல்லுது. நான் எக்ஸ்ட்ரா 5 7 தடவை போட்டு 7 தடவை மன்னிச்சேன்னா நான் பெரிய மனுஷன் ஆயிடுவேங்கிற மீனிங்ல தான் அவரு இயேசு கிட்ட கேட்டார். ஆனா ஏசப்பா என்ன சொன்னார் அதுக்கு? 7 இல்ல 70 டைம்ஸ் 7, 70 கிராஸ் மல்டிப்ளை 7. அதாவது இங்க நம்பர் முக்கியம் கிடையாது. தேவன் என்ன சொல்றாரு, நீ வந்து மன்னிக்கிறது வந்து உன் வாழ்க்கை முறையா வச்சுக்கணும். அது யாரு உனக்கு என்ன கெடுதல் பண்ணாலும் அவங்கள மன்னிக்கிறதுக்கு உனக்கு மனசு இருக்கணும், அதை விட்டுறதுக்கும் உனக்கு மனசு இருக்கணும். அதை பிடிச்சி வச்சுக்கிட்டு அதனால எனக்கு இப்படி நடந்துருச்சு, இவங்க எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க, அந்த ஃப்ரெண்ட் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இவங்க எனக்கு கெடுதல் பண்ணிட்டாங்க, இந்த கம்பெனி என்னை வேலையை விட்டு தூக்கிடுச்சு அப்படி நீங்க இது பண்ணீங்கன்னா, புது கம்பெனிக்கு போகும்போது பழைய கம்பெனியோட மன வருத்தங்களால புதுசா வேலையை உங்ககிட்ட நீங்க அதைய காட்டுவீங்க. அதை தான் வசனம் சொல்லுது. பழைய விஷயங்களை மறந்தாதான் புது இடத்துல இருக்கிற அற்புதங்களும் ஆசீர்வாதங்களும் உங்க கண்ணுக்கு தெரியும், உங்களால அதை சந்தோஷமா அனுபவிக்க முடியும். அதாவது நான் ஒரு இதுல படிச்சேன், ஒரு இதுல கேட்டவும் செஞ்சேன். அதாவது வந்து ஒரு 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 பெரிய கம்பெனி, அதாவது வந்து கெமிக்கல் ஃபேக்ட்ரி, அவங்க வந்து கழிவுகள்லாம் வந்து கெமிக்கல்ஸ் கழிவுகளை எடுக்கிற ஃபேக்ட்ரி. கழிவுகள்னா என்ன, முக்கால்வாசி கெமிக்கல் ஃபேக்ட்ரி எல்லாமே நச்சுள்ள கழிவுகள் தான். அது ரொம்ப டாக்ஸிக்கான கழிவுகள். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்து டன்னு டன்னா, அதாவது ஒரு பெரிய ஃபேக்ட்ரியில எவ்வளவு வரும், டன்னு டன்னா கழிவுகள் வந்துச்சு. அவங்களுக்கு வந்து இந்த கெமிக்கல்ஸ், இந்த நச்சு உண்டான பொருளை எப்படி வந்து இது பண்றதுனே தெரியல. அதாவது எப்படியாவது டிஸ்போஸ் பண்ணணும், எப்படியாவது வந்து அவங்க கரைச்சிடணும், அனுப்பிடணும். அவங்க அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து பல பல ரிசர்ச் எல்லாம் பண்ணி என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, சரி நம்ம மண்ணு தோண்டி ஒரு பெரிய பெரிய கண்டெய்னர், அதாவது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற கண்டெய்னர்ஸில் நம்ம வந்து அந்த கெமிக்கலை ஊற்றி மண்ணுக்குள்ளே புதைச்சிட்டா பிரச்சனை வராது அப்படின்னு அவங்க ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சி என்ன பண்ணாங்க, அந்த கண்டெய்னருக்குள்ள அத்தனை டன்னு டன்னு டாக்ஸிக் பல பல கண்டெய்னர் என்ன பண்ணாங்க, மண்ணுக்குள்ள புதைச்சி மூடிட்டாங்க. மூடிட்டு நிம்மதியா இருந்தாங்க. அப்பாடா, நாங்கள் ஒரு வழியா எல்லா நச்சு பொழியத்திலையும் அனுப்பிட்டோம், இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா என்ன நடந்துச்சுனாமா, 40 வருஷம் கழிச்சு அந்த கண்டெய்னரை அந்த கெமிக்கல் வந்து நச்சு கெமிக்கல் வந்து அரிச்சிருச்சு. அரிச்சு என்ன இருக்கும், மணலோட கலந்துருச்சு. மணலோட கலந்ததுக்கு அப்புறம் கீழே இருந்த வாட்டர், அண்டர் வாட்டர்னு சொல்லுவோம்ல, கீழே இருந்து போர்ல இருந்து தண்ணி, அந்த தண்ணியிலையும் நச்சு பொழிஞ்சு கலந்துருச்சு. கடைசியில் என்ன ஆச்சுன்னா, அங்கே இருக்கவங்க எல்லாருமே அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிற, அந்த குடியேறின மக்கள் எல்லாம் அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி அவங்களுக்கு நிலைமை ஆயிடுச்சு. இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, நம்ம கசப்புகளையும் நம்ம மன்னியாமையும் நம்ம வாழ்க்கையில் நடந்த தோல்விகளையும் நம்ம இந்த மாதிரி போட்டு கண்டெய்னருக்குள்ள வச்ச மாதிரி உள்ளேயே நம்ம வச்சுக்கிட்டோம்னா அது ஒரு நாள் இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை நாசம் படுத்தும். அதாவது இந்த விஷயத்தை பார்த்தோம்னா அது வந்து அந்த மண்ணை மட்டும் நாசம் படுத்தலை, அங்கிருந்து சுற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையுமே அது நாசம் படுத்திருச்சு. நம்ம இந்த மாதிரி இருந்தோம்னா விட்டு விடாம, let go, அதை கடவுளை நம்பி விட்டு கொடுக்காம, மன்னிக்காம, ஒரு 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 கோபமும் ஒரு கசப்பும் ஒரு வெறுப்பும் உள்ள வச்சுக்கிட்டோம்னா நம்ம கூட இருக்கிறவங்களும் நம்மனால கஷ்டம் படுவாங்க. அதனால நான் வந்து உங்களை எதுக்கு மன்னிங்க, நான் ஏன் உங்களை இது பண்ண சொல்றேன்னா, நீங்க அவங்களுக்கு பண்ற நல்ல காரியமா சொல்ல, நீங்க உங்களுக்கே நல்லது பண்ணிக்கங்கன்னு தான் நான் சொல்றேன். மன்னிக்கிறது நீங்க அவங்களுக்கு பண்ற விஷயம் கிடையாது. மன்னிக்கிறது உங்களையவே நீங்க வந்து உங்க மனசை ஹீல் பண்ணிக்கிறீங்க. அதாவது வந்து ஒரு விஷயத்தை நீங்க விட்டானாதான் அதை வந்து உங்க மனசால ஹீல் பண்ண முடியும், அதனால சரி பண்ணிக்க முடியும். அதனாலதான் நான் சொல்றேன், மன்னிங்க, விடுங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. உள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து ரொம்ப இதனாலே ரொம்ப கஷ்டம் படுவீங்க. கடைசியா நம்ம தாவீது வாழ்க்கையிலேருந்து இது ரொம்ப அவர் மனசு கஷ்டப்பட்ட ஒரு இன்சிடென்ட். அதாவது தாவீதோட மகன் இறக்க போறான்னு தாவீதுக்கு நாத்தான் வந்து சொல்லிட்டார். அதாவது வசனம் சொல்லுது, பைபிள்ல படிச்சீங்கன்னா அவர் 7 நாள் வந்து ஜெபம் பண்ணாராம். எப்படியாவது கால் சாப்பிடல, தூங்கல, தண்ணி குடிக்கல, முடியெல்லாம் இதாய், அதாவது அவர் இருக்கிற கண்டிஷனை பார்த்துட்டு அவங்க இருக்கிற வேலையாட்கள் அந்த அரண்மனையில் இருக்கலாம் என்னடா இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தாங்க. ஏன்னா தாவீதோட மகன் இறந்ததுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்கனால போய் தாவீது கிட்ட எப்படி சொல்றது, இவர் இப்பயே இந்த நிலைமையில இருக்காரே, மகன் இறந்துட்டான்னு சொன்னா இவர் வந்து கண்டிப்பா இதாயிடுவாரு, எப்படி சொல்றதுன்ற மாதிரி அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தது. தாவீது கேட்டுதான் தாவீது என்னாச்சுன்னு கேட்டாரு, அவரோட பையன் இறந்துட்டாங்கன்னு சொன்னார். ஆனா நம்மளாம் என்ன நினைப்போம், தாவீது வந்து உட்காந்து ஒப்பாரி வச்சிருப்பாரு, கடவுளே நான் வந்து எவ்வளோ ஜெபம் பண்ணேன், எனக்கு வந்து நான் எவ்வளோ நல்லவனா இருந்தேன், இத்தனை நான் வந்து சவுலுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சா கூட நான் கொல்லல, நான் பண்ணது ஒரே ஒரு தப்பு தானே பச்சேபாலோட, ஏன் எனக்கு இப்படி பண்ணுங்க அப்படின்னு உட்காந்து அழுவான்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா தாவீது அங்க பண்ணது என்னன்னா, வசனம் சொல்லுது, அவர் எந்திரிச்சு போய் மூஞ்சி கழுவிட்டு புது சட்டையை போட்டு தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு போய் சாப்பிட உட்கார்ந்தாராம். அதாவது அவங்க கூட இருந்த அந்த அரண்மனை இருந்த எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. ஒரு நார்மலா இருக்கவங்க எப்படா இப்படி நடந்துக்குவாங்க, சொந்த மகன் இறந்துருக்கான், இவ்வளோ நாள் ஜெபம் பண்ணவர் இப்ப வந்து இப்படி நடந்துக்கிறாரு. அதை தாவீது கிட்டயுமே கேட்டாங்க. அப்ப தாவீது சொன்னாரு, என்னால வந்து அந்த பையனை போய், என்னால வந்து ஜெபிக்கிறதுனால அந்த பையன் உயிர் திரும்பி வரப்போறதில்ல, ஆனா ஒரு நாள் என்னால வந்து அவனை போய் சந்திக்க முடியும். அதாவது அவர் வாழ்க்கையில அவர் என்ன கத்துக்கிட்டாருன்னா, எந்தெந்த விஷயங்களை நம்ம விடணுமோ அந்தந்த விஷயங்களை விட்டணும். அதை பிடிச்சிட்டு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருந்தா நம்மளையே நம்ம கஷ்டப்படுத்திக்கிறோம். நம்ம லைஃப்ல நம்மளும் இந்த மாதிரி தாவீது மாதிரி முக்கியமான பல விஷயங்களை நம்ம கண்டிப்பா இழந்திருக்கோம். தோல்வியா இருக்கலாம், யாரோ நம்மளை ஏமாத்தினதா இருக்கலாம், நமக்கு வந்து ஏதாவது ஒரு கஷ்டங்களா இருக்கலாம், நம்ம எதிர்பார்க்காத நம்ம பேரண்ட்ஸே பண்ணியிருக்கலாம், இல்லை நம்மளோட அண்ணன் தங்கி சிஸ்டர் சிபிலிங்ஸ் பண்ணியிருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கட்டுமே. வசனம் சொல்லுது, தாவீது மாதிரி நம்ம அவங்கள விட்டுட்டோம்னா, let it go பண்ணோம்னா, நம்ம எதுக்காக கர்த்தர் நியமிச்சிருக்காங்களோ அதை அடைவோம். அதாவது எப்படி சொல்லணும்னா, தாவீதுக்கு அதுக்கப்புறம் தான் சாலமோன் பிறந்தான். அதாவது வந்து அதே பத்சேபாள் கிட்ட இருந்தா கர்த்தர் சாலமோனை ஆசீர்வதிச்சிருந்தார். அதாவது சாம்பலுக்கு பதிலாக ஒரு சிங்காசனத்தை கர்த்தர் சாலமோன் மூலமா தான் கொடுத்தார். ஒருவேளை தாவீது உட்கார்ந்து இழந்த மகன், இறந்து போன மகனுக்கே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தான்னா வர சாலமோன் அவர் கண்ணுக்கே தெரிஞ்சிருக்காது. நம்ம லைஃப்ல நம்ம விக்டரிஸ் பல விஷயங்களை அடையணும்னா நம்ம வந்து உட்கார்ந்து அழுதுகிட்டு ஓஹோ அதை பிடிச்சிக்கிட்டு இதா இல்லாம கர்த்தர் சொன்ன மாதிரி வசனம் சொன்ன மாதிரி நினைக்காதீங்க, விட்டுருங்கிற வசனம் சொன்ன மாதிரி நம்ம விட்டோம்னா, ஏசாயா சொல்ற மாதிரி நம்மளும் பல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில கர்த்தர் பிளஸ் பண்றதை நம்ம கண்ணால பார்க்க முடியும். இல்லைன்னா கர்த்தர் பிளஸ் பண்ணா கூட நம்ம கண்ணும் தெரியாது, நமக்கு இதுதான் ஆசீர்வாதங்கிறதே கண்டுபிடிக்கவே முடியாது. நம்ம லைஃப்ல நம்ம சந்தோஷமா சமாதானமா இருக்கணும்னா கர்த்தர் எங்க விடணுமோ அங்க விடணும், எங்க பிடிச்சிக்கணுமோ அங்க பிடிக்கணும். எப்போதுமே பிடிக்க கூடாது, எல்லாத்தையும் நான் விட சொல்லலை. ஜெபம் பண்ணிட்டீங்க, உங்களால முடிஞ்சதை பண்ணிட்டீங்க, இதுக்கு மேல பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சதுன்னா அதை விடுறது தான் எல்லாம். ஏன்னா எல்லாமே நம்ம கைக்குள்ள இருக்காது. சில விஷயங்கள் நம்ம பண்ண முடியும், சில விஷயங்கள் பண்ண முடியாது. அந்த நேரத்துல ஞானமா நம்ம கர்த்தர்கிட்ட கேட்டோம்னா எதை விடணுமோ அதை விடலாம், எதை பிடிச்சிக்கணுமோ அதை பிடிச்சிக்கலாம். கடைசியா ஒருத்தரை பத்தி நான் சொல்றேன். அதாவது இவரை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், ஏன்னா லேட்டஸ்டா அவங்க நியூஸ் தான் போயிட்டு இருந்தது. அதாவது சார்லஸ் கிரிக்கு பத்தி நீ கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. அதாவது அவர் ஒரு கிறிஸ்டியன் தான், காஸ்பல சுவிசேஷத்தை சொல்லி, அதாவது மோஸ்டா யங்ஸ்டர்ஸ் சொல்லிட்டு இருந்தவர். அவரால் பல பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, பல யூத் வந்து அமெரிக்கால வந்து கர்த்தரை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அவருக்கு என்ன இருந்துச்சு, அவரை வந்து சுட்டுட்டாங்க இல்லைங்களா? கழுத்துல வந்து நீங்க நியூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், அவரை வந்து அவர் பேச பேசவே ஒரு மாசத்துல வந்து அவரை கழுத்துல சுட்டு அவர் அங்கேயே ஸ்பாட்லயே இறந்துட்டார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் இறந்ததுனால பல பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, அது அவரோட சுவிசேஷத்தை கேட்டு. பட் ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவர் கடைசியா அவருக்கு வந்து 2 பிள்ளைங்களாம். அதாவது ஒரு புள்ள 3 வயசு தான் ஆகுது, ரெண்டாவது பையனுக்கு 1 வயசு தான் ஆகவே போகுதான். அதாவது அவர் கிடைச்சது சின்ன சின்ன குழந்தைங்க தான். அவர் இறந்துட்டாரு. அவருக்கு ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க தான் அந்த பிள்ளைகளை பார்த்துக்கணும். அதாவது கண்ணீர் அஞ்சலி பண்ணுவாங்கல்ல, இறந்தவங்களுக்கு மெமோரியல் நடத்துவாங்க. அந்த மாதிரி அவங்க ஒய்ஃப் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த ஸ்பீச்சை முடிஞ்சால் கேட்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க ஒய்ஃப் அதில் அவங்க சொன்னது வந்து ரொம்ப ஸ்பெஷல். அவங்க என்ன சொல்கிறாங்க, என் ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி யூத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்து ரட்சிக்கப்படணும் தான் அவர் போனார். அவரில் வந்து யார் அவர் சுட்டாரோ அந்த பையனும் ரட்சிக்கணும் தான் அவர் விரும்பினாரு. அதனால நான் அவங்கள மனப்பூர்வமாக மன்னிக்கிறேன். அதாவது அவங்க அவரை மன்னிக்கிறேங்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா அவங்க வந்து மன்னிக்கிறதுக்கு தயாரா இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, இயேசு கிறிஸ்து சொன்னார்ல, இவங்கெல்லாம் எனக்கு ஏன் பண்றேன்னு தெரியாம பண்றாங்க, நான் இவங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்ற மாதிரி தான் அவங்களும் சொன்னாங்க. இவங்கெல்லாம் தெரியாம பண்றாங்க, இவங்களை நான் மன்னிச்சிடுறேன். அவங்க அதை மன்னிக்கிறேன்னு சொன்னதுக்கே பல பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. உங்களோட மன்னிப்பும் உங்களோட இதுவும் வந்து மற்றவங்களுக்கும் நீங்க நன்மை செய்றீங்க, அதுக்கு மேல உங்களுக்கும் நீங்க நன்மை செய்றீங்க. அதாவது வந்து ரொம்ப சிறுசா யோசிக்காம கர்த்தர் மாதிரி பெருசா யோசிங்க. தேவனுக்கும் தெரியும் இழப்பு இழப்பு தான், அவங்க ஏமாத்துனது உண்மைதான், அவங்க இது பண்ணது கஷ்டம் கொடுத்தது உண்மைதான், உங்களுக்கு வர வேண்டியதை மற்றவங்க எடுத்துக்கிட்டாவும் உண்மைதான். ஆனா அதையெல்லாம் யோசிச்சுட்டு பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போக முடியாது. கடைசியா ஒரே ஒரு வசனம் சொல்றேன், 1 பேதுரு 5:7. கண்டிப்பா இதெல்லாம் இந்த வசனம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆனா இது அந்த வசனம் கிடையாது. அதுவும் அதுலயும் கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, எங்கிட்ட உங்க பிரச்சனையை கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்குறேன். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, அவர் உங்களை விசாரிக்கிறபடியால் உங்கள் கவலைகள்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். நான் ஏன் உங்களை விட சொல்றேன், ஏன் உங்களை மன்னிக்க சொல்றேன்னா, ஏன்னா உங்களுக்குன்னு ஒருத்தர் இருக்காரு, தேவன் இருக்காரு. உங்களுக்கு கஷ்டம் நடந்த எல்லா தீமைகளையும் பார்த்திருக்காரு, உங்களுக்கு நடந்த அநியாயங்களை பார்க்குறாரு, உங்க நடந்த தோல்விகளை பார்க்குறாரு. உங்களுக்கு விசாரிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கார். நீங்களே நின்று சண்டை போட்டு இது பண்ணி தான் சாதிக்கணும், சண்டை போட்டு தான் ஒரு காரியத்தை நடக்க வைக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு ஈஸியான வழி என்னன்னா, கர்த்தர்கிட்ட விட்டுட்டீங்கன்னா கர்த்தர் பார்த்துக்குவார், நீங்க நிம்மதியா இருக்கலாம். இல்லைன்னா நீங்களே தான் உங்களை கஷ்டப்படுத்தி இருக்கிறத இது படுத்திக்கணும். அதனால உங்க லைஃப்ல என்னத்துக்காக என்ன உங்களுக்கு ப்ராப்ளம், எதைய வந்து பிடிச்சிருக்கீங்க, யாரை வந்து மன்னிக்க முடியாம கஷ்டப்படுறீங்க, அவங்கள நினைச்சு பாருங்க. இந்த நேரத்துல நம்ம ஜெபத்துல அவங்கள அவங்களுக்காக நம்ம யாரை மன்னிக்கணுமோ மன்னிக்கலாம். எந்த பிரச்சனையும் நம்ம வந்து ரொம்ப கஷ்டமா நம்மளை அழுத்துதோ, எதைய பத்தி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோமோ அதை நம்ம கடவுள்கிட்ட சொல்லலாம். ஏன்னா சொல்றாரு கர்த்தர் சொல்றாரு, நீங்க சொல்லுங்க, நான் விசாரிக்கிறேன். அதாவது இங்கிலீஷ்ல நான் கேர் பண்றேன், அதாவது நான் வந்து பாத்துக்கிறேன், என்கிட்ட சொல்லுங்க, நீங்க ஏன் ஃபீல் பண்ணி கஷ்டப்படுறீங்க? இந்த நேரம் நம்ம ஜெபத்துல, கடைசி ஜெபத்துல நம்ம அதை தான் பண்ண போறோம். நம்ம என்னக்கா கஷ்டப்படுறோம், எதை நோக்கி நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு, யார் நம்மளை காயப்படுத்தினா அதை நம்ம கர்த்தர்கிட்ட சொல்லலாம். கர்த்தர் அதைய விசாரிக்கிறவர், உங்களுக்கு நியாயத்தை கொடுக்க வேண்டியதும் கர்த்தர் தருவார். ஆமென்.